ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் வேலூரில் பாரத பாரம்பரிய நெல் அண்ட் உணவு திருவிழா. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்பு. ஈஷா மண் காப்போம் இயக்கம் சார்பில் பாரத பாரம்பரிய நெல் அண்ட் உணவு திருவிழா எனும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி வேலூரில் நடைபெற்றது. வேலூர் ரீபுரம் பொற்கோவிலில் அமைந்துள்ள ஶ்ரீ நாராயணி மஹாலில் நடைபெற்ற இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஈஷா மண் காப்போம் இயக்கம் கடந்த 15 வருடங்களாக நம் மண்ணின் வளத்தை மேம்படுத்தும் நோக்கத்தோடு தமிழகம் முழுவதும் இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து வருகிறது. இயற்கை விவசாயத்தை மென்மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் ஒவ்வொரு பயிருக்கும் ஏற்ற வகையில் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இது ஆடிப்பட்டம் காலம் என்பதால் நெல் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இந்த பாரம்பரிய நெல் திருவிழா நடத்தப்படுகிறது.
அவர்களுடைய பிரதிநிதியா இன்னைக்கு இங்க வந்து அமர்ந்திருக்கிற திரு வெங்கடசுப்பா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த மாதிரி ஜெயிக்க முடியும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக, அந்த மாதிரி வந்து அவங்க ஒரு வழிகாட்டியாக விளங்குறதுக்காக இன்னைக்கு நிறைய பேர் வந்து பேச ஒரு நம்ம வந்து நம்மளோட தனி மனிதன் ஒரு தனி விவசாயிங்கிறத தாண்டி நம்ம வந்து பார்க்கணும்னா இந்த பூமி, இந்த மண், நம்முடைய வருங்கால சந்ததி அப்படி நஞ்சு இது எல்லாமே வந்து நம்ம மண் வளத்தை வந்து பாதிச்சுட்டே இருக்குது. அதனால தான் முன்னாடி சொன்னோம், நம்ம மண்ணை வந்து காக்கணும் அப்படின்னா இந்த மீள் உருவாக்கம் விவசாயங்கிறது, இந்த இயற்கை விவசாயங்கிறது இது வந்து ரொம்ப இன்னைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அவருடைய 65 வயசுலையும் 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்துல இந்த மண்ணுக்கான விழிப்புணர்வுக்காக பயணம் பண்ணாங்க. ஸோ இது மூலமா ஏற்பட்ட விழிப்புணர்வு முதல்ல வந்து மண்காப்போம் இயக்கம் மூலமா வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த பயிற்சிகள் நடக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 25,000 விழிப்புணர்வு பெரிய அளவில் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மண்டபத்தில் ஆயிரக்கணக்கான மக்களை வச்சு நடக்கக்கூடியது. ஆனால் நீங்கள் உங்களுக்கெல்லாம் தொடர்பும் கிடைக்கிறதுனால அவங்க சுலபமாக அந்த விவசாய முறைக்கு வர முடியுது. எப்போ சந்தேகம்னாலும் என்ன தேவைனாலும் வந்து நம்ம அணுக.
அதுக்குள்ள ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி. இதுக்கு வந்து நமக்கு வேலூர் சுற்றி உள்ள விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். தமிழ்நாட்டை வந்து இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வந்து இப்போ ஒபீஸுங்கிற அளவுக்கு வந்துட்டோம். பட் ரெண்டும் இல்லாமல் யாருக்கு என்ன உணவு கொடுக்கப்படணும், எந்த ஏஜில் இப்படிங்க நம்மளை சுற்றி கிடைக்குது. நம்ம மண்ணில் விளைஞ்ச உணவுங்கிற சுரேஷ் டைரக்டர் அவங்களுக்கும் பாலாஜி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்களுக்கு இதில் ரொம்ப ஈடுபாடு இருக்குது. அதனால தான் சொன்ன உடனே நம்ம அதை செஞ்சிட்டாங்க. இதை நம்ம அந்த வாய்ப்பெல்லாம் நம்ம பயன்படுத்தி நல்லபடியாக தண்ணீர் விட இருக்க வேண்டிய வேலையை செய்யலாம்.
அடுத்ததாக ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநரான டாக்டர் திரு பாலாஜி நந்தகோபால் அவர்கள்.
அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமா அப்படின்றது நினைப்பாங்க. அது விலை வந்து நம்ம எடுக்கிற ஃபுட்டுக்கு கிடையாது, அந்த ஃபுட்டோட அந்த விலை போயிடுது. நீங்கள் எப்படி விவசாயம் செய்யணும், எப்படி ப்ராஃபிட்டபுளாக செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு டீமே வச்சு அதை ஒரு ஒரு இடத்துக்கும் போய் ஒரு ஒரு ஊருக்கும் போய் அதை பணிவான வணக்கத்தை நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமோ நாராயண.
ஆசீர்வாதத்தால் இந்த மண்ணை காப்போம் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, ஆன்மீக நிறுவனங்கள் எல்லாம் வந்து இந்த விவசாயிகளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்மளுடைய பாரம்பரிய அருமையான விஷயம் விவசாயம்ன்றது வந்து ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அதை நான் விவசாயம் சொல்லிக்கிறது பெருமைப்படுது. இந்த
கடந்த 7 வருடங்களாக திருமிகு ஒற்றை மேட்டூர் இயற்கை விவசாயி திருமதி ஷியாமளா அவர்களை விருது வழங்கி கௌரவிப்பது.
கடந்த 9 வருடங்களாக பாரம்பரிய நெல் ரகங்களை பயிர் செய்து வரும் இவர் 120க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களை சேகரித்து வைத்துள்ளார். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பாரம்பரிய
ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு நெல் மாதிரி சேகரித்து வருகிறார். இவரது விவசாயத்தின் மூலம் வருமானம் கூடுவதைக் கண்டு அருகிலுள்ள கிராமங்களைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட விவசாயிகளை இயற்கை விவசாயம் மற்றும் மீன் மேலும்.
பருப்பு வகைகள், இலை காய்கறிகள், கிழங்கு பயிர்கள் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் போன்றவற்றை வரவு பயிர்களாக பயிரிட்டு அதிக லாபம் ஈட்டி வருகிறார்.
சிந்தனைகளை உருவாக்கும், சிந்தனை தான் சொல்லை உருவாக்கும், அந்த சொல்லுதான் செயல்பாட்டுக்கு வரும். அப்போ உன்னுடைய செயல்பாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய சொல், உன்னுடைய சிந்தனை நன்றாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உணர்வு. சொன்னாங்க, உணவே மருந்து. எங்கேயாவது மருந்து
5 வருஷம் 5000 மணி நேரத்துக்கு. இது ஒன்லி ஃப்ரெஷ் கஸ்டமர், எக்ஸ்சேஞ்சு கிடையாது. இது கூட இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷுக்கு மட்டும்தான், எக்ஸ்சேஞ்சுக்கு கிடையாது. 5 வருஷம். இதே மாதிரி 5 கேர் இருக்கிற ஒரே டிராக்டர் இந்தியாவில்.
38 இட்லி மாவு.
பார்க்கும்போது ஒரு அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. விற்பனைக்கு இல்லை. இது கால் பண்ணி கேளுங்க. ஏன்னு சொன்னால் இப்போ சீசன் தொடங்கியாச்சு, யாருக்கிட்டையும் ஸ்டாக் இருக்காது. கேளுங்க, ஒரு வாரம் 10 நாள் டைம் எடுத்துட்டு தேடி கொடுப்பாங்க.
நாராயணி மகால்னு கேளு. தெரியலையாண்ணா? அது கவுனின்னு கமாண்ட் கமாண்ட் குடிச்சிட்டு போனோம். இதெல்லாம் குட்றா அப்படின்னு சொல்லிட்டு போகணும். நீங்க ரெக்வஸ்ட் எல்லாம் நீங்க சொல்லுங்க. அப்படியே தேடிட்டே கிடக்க வேண்டியதான்.
இப்போ போடலாமாண்ணா?
இப்போ போடுறது இல்லை. நவர சொர்ணவாரி சம்பாக்கு சரிப்பட்டு வராது. சம்பனுங்கண்ணே.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் அனுப்புவீங்களா டீட்டெயில்ஸு?
ஆமா, எல்லாமே கடலூர், மயிலாடுதுறை. உங்களுக்கு இன்னும் 2 மாதம் லேட்டு. வந்து நவரன்னு சொல்லுவோம். கார்த்தி மார்கழி தைக்கு தைப்பூசத்துக்குள்ளலாம். இந்த இருக்காரு பாருங்க.
தைப்பூசத்துக்குள்ள.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நெல் கொடுத்தவர். அதை இடுப்பில் கை வச்சுட்டு ஊசத்துக்கு கொண்டாடுவார். பூசத்தை நீக்கி விட்டான் அந்த நெல். மொத 2018 எனக்கு மொதல் நெல் கொடுத்தவர்.
வணக்கம், என் பேர் வீரராகவன். வேலூரில் இன்னைக்கு நடந்த மண் காப்போம் இயக்கம் நடத்திய பாரத பாரம்பரிய நெல் மற்றும் உணவு திருவிழாவில் பங்கேற்றேன். 60 ஏக்கர் அளவில் பாரம்பரிய நெல் ரகங்களை மரபு வழி இயற்கை விவசாயம் மூலமாக உற்பத்தி செஞ்சு அதை வந்து மதிப்பு கூட்டலில் அரிசியாக விற்பனை செஞ்சுக்கிட்டு வர்றேன். என்னுடைய அனுபவங்களை எல்லாரோடவும் பகிர்ந்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தேவையான தகவல்களை கொடுத்தேன். இன்னும் தகவல்கள் தேவைப்படுபவர்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறேன். நஞ்சில்லா விவசாயம் எல்லாரும் செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் அனைவருக்கும் நஞ்சில்லா உணவு என்ற விஷயத்தை சாத்தியப்படுத்த முடியும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உணவு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே. நம்முடைய உடலினுடைய ஆரோக்கியத்திற்கு நம்ம உணவு தான் மிக முக்கியமான காரணியாக இருக்குது. அதே சமயம் நல்ல உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கும். அது இல்லாமல் ரசாயன உரங்கள் கலந்த
விளைச்சலில் வரக்கூடிய தானியங்களை நம்ம உட்கொண்டோம் அப்படின்னம்னா உடல் உபாதைகள் நிறைய. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு வருது. அதற்கு அடிப்படையான காரணமே ரசாயன உரங்கள் அதிக அளவில் பயன்படுத்தி விளைவிக்கக்கூடிய உணவு தானியங்களும் காய்கறிகளும் அப்படிதான் சொல்கிறாங்க. அதனால் இந்த ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் தவிர்த்து நம்முடைய மரபு வழி உணவு தானியங்களையும் காய்கறிகளையும் தொடர்ந்து நாம் எடுத்துக்கிறதுக்கு இந்த இயற்கை விவசாயம் மட்டும்தான் சிறந்த வழி. அந்த இயற்கை விவசாயத்துக்கு எல்லோரும் துணை நிற்போம். நஞ்சில்லா உணவை அனைவரும் பெறுவோம். நன்றி.
நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஷார்ட்டா சொல்லுங்கண்ணா உங்களை பத்தி.
நான் வந்து மரபு வழி நெல் ரகங்களில் 26 நெல் ரகங்களை வந்து நம்ம வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டு வரோம். 60 ஏக்கர் பரப்பளவில் எங்களுடைய பண்ணையில் 45 ஏக்கர் அளவில் சாப்பாட்டு அரிசிக்கான நெல் ரகங்களும், சிகப்பரிசி ரகங்கள் மற்றும் கருப்பு கவுனி போன்ற நெல் ரகங்களை ஒரு 15 ஏக்கர் அளவிலையும் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் அளவில் காய்கறிகளை வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டு வர்றோம். காய்கறிகளுடைய உற்பத்தியை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதிகப்படுத்த இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளினுடைய தேவை, அதை பற்றிய விழிப்புணர்வு எல்லாருக்குமே வந்துருச்சு. அதனால் காய்கறிகளினுடைய உற்பத்தியை வந்து அதிகப்படுத்த இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காடுகள் உருவாக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பசுமை போர்வை போத்தக்கூடிய அளவில் ஒரு 6 ஏக்கர் நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான பயன்தரும் மரங்களை வந்து நட்டு 2 ஆண்டுகள் ஆகுது. அது வந்து ஓரளவுக்கு நல்ல வளர்ந்த நிலையில் உள்ளது. இன்னும் 40 ஏக்கர்லேருந்து 45 ஏக்கர் அளவுக்கு காடுகள் உருவாக்கத்தை வந்து அதிகப்படுத்த இருக்கிறோம். அதாவது உணவு உற்பத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உணவு தானியங்களான நெல் மற்றும் சிறுதானியங்கள், காய்கறி இதை மட்டும் உற்பத்தி செய்கிறதோடு மட்டும் நின்று போயிடல. அதை தவிர்த்து மற்ற உயிரினங்கள் உணவுச் சங்கிலி அறுபடாத வகையில் மற்ற விலங்கினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில் அனைத்து வகையான மரங்களையும் நட்டு வளர்ப்பதன் மூலமாக இந்த உணவுச் சங்கிலி அறுபடாமல் நமக்கு தேவையான நஞ்சில்லா உணவு உற்பத்தி தடையின்றி நடக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் செய்தியாக நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, உங்களை அணுகணும், உங்ககிட்ட இருந்து பொருள் வாங்கணும்னா என்ன பண்ணணும்?
நம்ம வந்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் கொரியர் மூலமாக, பார்சல் சர்வீஸ் மூலமாக வந்து எங்களுடைய உணவு உற்பத்தி பொருட்களை வந்து அனுப்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கும் அனுப்புகிறோம். இந்த மரபு வழி அரிசி ரகங்களும் தானியங்களும் தேவைப்படுபவர் வந்து பார்த்திங்கன்னா 98 94 120 278. மறுமுறை சொல்கிறேன், 98 94 120 278 என்ற எண்ணை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய தகவல்களை வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா அனைத்து பகுதிகளுக்கும் பார்சல் சர்வீஸ் மூலமாக உங்களுக்கு தேவையான அரிசி ரகங்களை அனுப்பி வைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துக்குமார். நான் ஈஷா மண் காப்போம் இயக்கத்தில் கள ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம வெள்ளூரில் வந்து ஒரு மிகப்பெரிய விவசாய திருவிழா நடக்குது. விவசாயிகளை கொண்டாடுறதுக்காகவே ஒரு திருவிழா வந்து இங்கே ஈஷா மண் காப்போம் மூலமாக பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த திருவிழாவில் என்ன விசேஷம் அப்படின்னா, இன்னைக்கு நெல் விவசாயிகள் போதுமான வருமானம் இல்லை, விளைச்சல் இல்லை, பூச்சி தாக்குதல் இந்த மாதிரி இருக்கிறாங்க. இவங்க வந்து நெல் விவசாயத்தில் நல்ல ஒரு வருமானம் எடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் ஈஷா மண் காப்போம் இயக்கம் இந்த திருவிழாவை வந்து ஒருங்கிணைச்சிருக்கிறோம். இதில் முன்னோடி விவசாயிகள், வேளாண் விஞ்ஞானிகள் எல்லாருமே வந்து அவங்களுடைய அனுபவங்களை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. இதன் மூலமாக விவசாயிகள் வந்து வெற்றியடைறதுக்கு தேவையான தொழில்நுட்ப ஆலோசனைகள் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்குறாங்க. முக்கியமாக இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் இந்த பாரம்பரிய விதை நெல் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தசாலி, மாப்பிள்ளை சம்பா இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பாரம்பரிய விதை நெல் எல்லாமே இலவசமாக இங்கே வர்ற விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, தமிழகத்தில் மிக சிறப்பாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய 10 விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு மண் காப்போம் விருதுகளை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விவசாயிகளையும் நுகர்வோரையும் பொதுமக்களையும் இணைக்கிறதுக்காக பாருங்க மிகப்பெரிய ஒரு சந்தை நடந்துகிட்டு இருக்கு. 100க்கு மேற்பட்ட ஸ்டால் வந்து போட்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து இங்கே கலந்துட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளும் பொதுமக்களும் வந்து அவங்களுக்கு தேவையான, அவங்க குடும்பத்துக்கு தேவையான நஞ்சில்லாத உணவுப் பொருட்களை வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஸ்டாலில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே விவசாயிகளோட நேரடி சந்தைங்க. விவசாயிகள் அவங்க நிலத்துல விளைஞ்ச பொருளை வந்து மதிப்பு கூட்டி நஞ்சில்லாத ஒரு உணவை வந்து இங்கே விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இடைத்தரகர்கள் இல்லாமல் விற்பனை நடந்துட்டு இருக்கிறதுனால விவசாயிகளுக்கும் ஒரு நல்ல வருமானம் வந்து கிடைச்சிட்டு இருக்குது. 2000க்கு மேலே விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த திருவிழாவில் பங்கெடுத்து இது சிறப்பாக போயிட்டு இருக்குது.
எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க அதை பத்தி?
2000க்கு மேற்பட்ட விவசாயிகள் வந்து இந்த திருவிழாவில் விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்துருக்கிறாங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேவா?
போதும்.
வணக்கம். அடியே நந்தகுமார், நம்ம கேலூர் கிராமம். நம்ம வந்து இங்கே நம்ம ஈசா மண்காப்போம் நிகழ்ச்சியின் சார்பாக நடத்தப்படக்கூடிய உலக உணவு திருவிழா விதை திருவிழாவுக்காக நம்ம விதை நெல் காட்சிப்படுத்துறதுக்காக வந்திருக்கோம். நம்மளுடைய பாரம்பரிய விதைகள் மையம் கலசப்பாக்கம் சார்பாகவும், சுற்றி இருக்கிற மற்ற சகோதர அனைத்து நண்பர்கள் சார்பாகவும், மற்ற குழுக்கள் சார்பாகவும் நம்ம நெல்லை காட்சிப்படுத்தியிருக்கோம். நாம் இன்றைக்கி ஒரு 120 ரகம் 130 ரகங்களுக்கு காட்சிப்படுத்தணும்னு முயற்சி பண்ணியிருக்கோம். நம்ம பாரம்பரிய விதைகள் மையம் கலசப்பாக்கம் சார்பாக இந்த வருடம் 140 ரகம் நெல்லை நம்ம நடவு பண்ணி கையறுவடை பண்ணி அதை விதை பரவலாக்கம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம விவசாயிகள்கிட்டருந்து இந்த விதை நெல்களை தேவைப்படும் விவசாயிகளுக்கு கைமாற்றி விடுவதற்கு தயாராக இருக்கிறோம். யார் யாரெல்லாம் வந்து பாரம்பரிய நெல்லை பயிர் பண்ணி அதை சுவைக்கணும், அதை மக்களுக்கு கொடுக்கணும்னு பிரியப்படுற இயற்கை வழி வேளாண்மை விவசாயிகளுக்கு பாரம்பரிய நெல் ரகங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை நாம் மற்ற விவசாயிகள்கிட்டருந்து கைமாற்றாக பெற்று அதை நாம் நடவு செஞ்சு அதனுடைய குணநலங்கள் பண்புகளை நாம் அதை ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டு அதை பல விழாக்கள் நம்ம திருவண்ணாமலை வேலூர் மாவட்டங்கள் நடக்கிற தொடர்ந்து விழாக்கள் நடக்கிற இடத்துலேருந்து நம்ம அதை விதைகளாக பரவலாக்கம் பண்ணுறோம் விவசாயிகளுக்கு. விவசாயிகள் வாங்கிட்டு போய் அவங்க பண்ணையம் பண்ணி அவங்க வீட்டு தேவைக்கும் மற்ற விவசாயிகளுக்கு தேவையான விவசாயிகள் கொடுக்குறதுக்கும் முயற்சியில் இருக்காங்க. நாம் இப்போ ஒரு 120 ரகங்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். இந்த காட்சிப்படுத்தின இந்த விழாவிற்கு தலைமை தாங்க அத்தனை ஈசா நிர்வாகிகளுக்கும் ஈசா நிர்வாகத்திற்கும் இந்த சமயத்தில் நம்ம நன்றி கூற கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி. மக்கள் பரவலாக வந்துட்டு இருக்காங்க, அதுவே ரொம்ப சந்தோஷம். நன்றி, நமஸ்காரம்.
இங்க வந்து எவ்வளோ ரகங்கள் வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க, விதை நல்லா எடுத்து வச்சிருக்கீங்க, எவ்வளோ கொடுப்பீங்க, உங்களை எப்படி அணுகணும்?
நம்ம வந்து ஒரு நாமனா நான் இல்லை, நம்மளோட குழு சார்பாக நான் வந்து பேசுகிறேன். இங்கே இருக்கிற இந்த துண்டு இன்னைக்கு ஈசாவில் கொடுத்தாங்க. அந்த மரியாதை எல்லாம் எங்கள் குழுவில் இருக்கிற அத்தனை விவசாயிகளையும் சேரும். நான் அவங்களுடைய ஒரு களப்பணியாளராக நானும் அவங்களோட சார்பாக நான் கலந்துக்கிறேன், அவ்வளோதான். நானும் ஒரு விவசாயி தான் இருந்தாலும் நம்ம வந்து மற்ற விவசாயிங்க சார்பாக கலந்துக்கிறதுல நான் பெருமை. உங்களுக்கு தேவைப்படுற நெல் உங்ககிட்ட ரொம்ப ஸ்பீசிஸாக இருக்குது, இது வெளியே கிடைக்காத நெல் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் நாங்கள் அதை எடுத்துக்கிறோம். எங்ககிட்ட இருக்கிற நெல் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்னோடய நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 807 231 48 15. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. வாட்ஸ்அப் இல்லாதவங்க கால் பண்ணுங்கள். முடிஞ்ச வரலும் ஒரு ரிங்கு ரெண்டு ரிங்கில் எடுத்துருவேன், இல்லைனா கொஞ்சம் நேரம் எடுக்கும். நம்ம விவசாய சகோதரர்கள்ட்டேருந்து எந்த நெல்லாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விலைக்கும் விதை பரவலாக்கிறதுக்கும் கைமாற்றுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, சேர்ந்து பயணிப்போம். நிறைய விவசாயிகளை போய் சேர்ந்து பயன்பெறுவோம். நன்றி.
காட்பாடியிலேருந்து வரேங்க நான். இங்கே வந்து நாராயணி மஹாலில் வந்து ஈஷா மூலமாக வந்து பாரம்பரிய நெல் உணவு வகைகள்லாம் எப்படி இருக்குன்றதை வந்து சொல்கிறதுக்காக ஒரு மாலில் வந்து போட்டிருந்தாங்க, ராணி மஹாலில். அதுக்காக பார்க்கறதுக்காக வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது நமக்கே தெரியல என்னென்ன ஆர்கானிக் ஃபுட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, அதாவது என்னென்ன யூசஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது. ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய உணவுன்னும் போது நம்ம எதை சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிட்டா வந்து இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் நம்ம இருக்க முடியுன்றதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆணித்தரமாக வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். என் பேர் விஜயகுமாரி. I am working from DKM College for Women, assistant professor, zoology departments.
Okay, வணக்கம். நான் தானியாஸ் தினேஷ், தானியாஸோட ஃபவுண்டர் அண்ட் CEO. ஈசா மண் காப்போம் இயக்கத்தோட பாரம்பரிய பாரத நெல் திருவிழாவில் இருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இங்கே ஸ்டால் அமைச்சிருக்கிறோம். இங்கே நான் ஒரு பேச்சாளராகவும் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேர் ஒரே இடத்துல விவசாயிகளும் இயற்கை விவசாயம் சார்ந்த மனிதர்களையும் பார்க்குறதே ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. ரொம்ப ஆர்வமாக வந்து எல்லோரும் கலந்துக்கிறாங்க, பொருட்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம பேசினதாக இருக்கட்டும், அது மூலமாக கிடைச்ச இன்புட்டோ வந்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற நிறைய நெட்வொர்க்கிங் நடந்த மாதிரி இருந்தது. ரொம்ப பயனுள்ள ஒரு நிகழ்வாக இந்த ஈசா மண் காப்போம் இயக்கத்தோட பாரதிய பாரம்பரிய நெல் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இது மாதிரி அமைத்து கொடுத்த ஈசா மண் காப்போம் இயக்கத்திற்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் தானியாஸ் சார்பாக. தானியாஸில் 143 வகையான பாரம்பரிய நெல் ரகங்கள்லேருந்து சத்து மாவு, புட்டு மாவு, இது மாதிரி வேல்யூ ஆட் ப்ராடக்ட்ஸ் பண்ணி கொடுக்குறோம். தானியாஸ்.com மூலமாக ஆல் ஓவர் வேர்ல்டு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவையினால் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.